வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Yu Yu Hakusho Anime Season 2 ஓட எபிசோட் 12 தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஒரு எபிசோட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம போன எபிசோட்ல பார்த்தது டாக்டர் இச்சிகாக்கி டீமை தோக்கடிச்சதுக்கு அப்புறம் அடுத்தே நம்ம உராமிஷியோட டீமு அடுத்த மேட்ச்ல கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. ஸோ அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கேட்டு நம்ம உராமிஷியோட டீமே கொஞ்சம் அதிர்ச்சியில இருக்கும்போது வந்தவனுங்க எல்லாம் வித்தியாச வித்தியாசமா ஒரு தொப்பி தொப்பி மாதிரி ஒன்று போட்டுட்டு வந்தானுங்க. ஸோ நம்ம குவாபராவாலையும் இப்போதைக்கு சண்டை போட முடியல. நம்ம உராமிஷி இந்த ஒரு ஃபைட்டை எப்படி தாண்ட போறான் அப்படின்றது தான் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். நம்ம குராமா என்ன சொல்லுவானுங்கன்னா, வந்திருக்கவனுங்களை பார்த்தா எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு, ஸோ வந்தவனுங்க யார் என்னன்னு பார்த்துட்டு நம்ம சண்டையை முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லுவான். வந்தவனுங்கள்ல ஃபர்ஸ்ட் உள்ள வரவன் ஜின் அப்படின்றவன் தான். இவன் விண்டை கண்ட்ரோல் பண்ற ஒரு யூசரா. இவன் பேரை கேட்ட உடனே நம்ம குராமாவுக்கு ஒரு டவுட் வந்துடும், நான் எங்கேயோ பார்த்திருக்கேன் அப்படின்னு. இவனுங்க தான் ஸ்பிரிச்சுவல் ரியமோட ஷினோபிஸா. ஷினோபிஸ்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும்னு நினைக்கிறேன், எல்லாருமே நருட்டோ பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ஷினோபிஸ் உண்மையிலேயே இந்த டீம் இருக்கானுங்கள, இவனுங்களோட பேரு ஸ்பெக்டர்ஸ் ஆஃப் அஷூராஸ். இவனுங்க ஸ்பிரிச்சுவல் ரியமை சேர்ந்த ஷினோபிஸ் தான். ஸோ அப்படி இருக்கிற இந்த குரூப்பு உண்மையிலே ஒரு பவர்ஃபுல்லான குரூப் தான். இவனுங்களும் இந்த டோர்னமெண்ட்ல வேற பேர் வச்சுட்டு சண்டை போடுறதுக்கு வந்திருப்பானுங்க. ஸோ இப்போ இவன் கேப்டனா என்ன முடிவு பண்ணுவான்னா, 1-on-1 elimination அப்படின்ற மேட்ச் தான் முடிவு பண்ணுவான். அதாவது ரூல்ஸை இவனுங்களே முடிவு பண்ணிக்கலாம்ல. ஸோ 1-on-1 elimination தான் முடிவு பண்ணுவாங்க. 1-on-1 எலிமினேஷன்னா ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ரெண்டு பேரும் ஸ்டேஜ்ல வந்து சண்டை போடுவாங்க. யாரு ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்களோ அவங்க ஸ்டேஜ்லேயே நிக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி இந்த சண்டைலாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மெடிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு நம்ம உராமிஷியோட டீம் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும். இந்த அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் கிடையாது, இதோட ஒரு நர்சக்காவும் வரும். இந்த நர்சக்கா அங்கிருந்து வளைஞ்சு நெளிஞ்சு அங்கிருந்து நடந்து வந்துட்டு, நான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறேன், யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை சட்டு சட்டுன்னு சொல்லுங்க, உங்களுக்கான பிரச்சனை எல்லாத்தையும் நான் டக்கு டக்குன்னு தீர்த்து வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லும். ஸோ சொல்லிட்டு அதோட கையை வச்சு ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்கும். பண்ணி இவங்க ரெண்டு பேருக்கும் தான் இப்போதைக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்படுதுன்னு சொல்லிடும். நம்ம ஹியே உடனே எனக்கெல்லாம் எந்த ட்ரீட்மெண்ட்டும் தேவையில்ல, நீங்க வேணா அந்த பின்னாடி விழுந்து கிடக்கிறவனை போய் பாருங்கன்னு சொல்லுவான். ஆனா இல்ல இல்ல, நான் உங்கள்கிட்ட ஜஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் கேட்க போறேன், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடும். உடனே இங்க இருந்து இந்த கோயமா பக்கி இருக்குல்ல, இது என்னை ஒரே ஒரு அடி அடியேன் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு பெரிய வந்து ஒரு உண்டையை வந்து தலையில வாங்கிக்கிறோம். வாங்கிக்கிட்டு இதை பாக்குறதுக்காக அங்கிருந்து ஓடி வரும். அப்ப இந்த நர்சக்கா நம்ம குராமா கிட்டையும் நம்ம ஹியே கிட்டையும் சம்பந்தமே இல்லாத கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கோம். உடனே இதை பார்த்துட்டு நம்ம ஹியே, நீங்க என்ன எங்களை வச்சு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, எங்க நேரத்தை தேவையில்லாம வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நவுருவான். நவுந்த உடனே இந்த நர்சக்கா தன்னோட பவரை ஆக்டிவேட் பண்ணும். அந்த ஆக்டிவேட் பண்ண உடனே அந்த மெடிக்கல் கேம்பை சுத்தி ஒரு வித்தியாசமான எலக்ட்ரிசிட்டி மாதிரி ஒன்று வந்துடும். அது வந்த உடனே இவனுங்களால அதுல இருந்து வெளில வரவே முடியாது. ஸோ இதோட பேர் என்னன்னா பெரிஃபரல் ரியம். இந்த பெரிஃபரல் ரியம் வந்து நார்மலா டிஃபென்ஸ் டெக்னிக் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சில யோகாய்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க.
ஸோ இந்த நர்சக்காவும் ஒரு யோகாய் தான். இந்த நர்சக்காவுக்கு யாரோ காசு கொடுத்து நம்ம ஹியேவையும் மாஸ்க்டு வாரியரையும் உள்ளேயே பிடிச்சி வைக்கிறதுக்காக சொல்லியிருக்காங்க. இதுவும் அந்த காசை வாங்கிக்கிட்டு அதை பண்றதுக்காக இங்க வந்திருக்கு. இப்போதைக்கு நம்ம ஹியேவாலையும் அந்த மாஸ்க்டு வாரியராலையும் வெளில வரவே முடியாது. நம்ம ஹியேவும் எவ்வளவோ ட்ரை பண்ணுவான், அவனால சுத்தமா வெளியே வர முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக் தான் இந்த பெரிஃபரல் ரியம். ஆனா இந்த டெக்னிக்கையும் தாண்டி நம்ம ஹியே உண்மையிலே பவர்ஃபுல்லான ஆளு தான். ஏன் இப்ப நம்ம ஹியேவால வெளில வர முடியலன்னா அவன் அவனோட ஃபுல் பவர்ல சண்டை போட முடியல, அது ஒண்ணுதான் அவனுக்கான காரணம். மற்றபடி நம்ம ஹியே இந்த டெக்னிக்கை வச்சு பிடிச்சி வைக்கிற ஆள்லாம் கிடையாது. ஸோ இப்ப ஏற்கனவே இருந்ததுல இருந்து இன்னும் ஆளுங்க கம்மியாயிட்டாங்க. இந்த ப்ளூ சட்டக்காரன் தான் காசு கொடுத்து அவனோட டீம் ஜெயிக்கணுன்றதுக்காக இது எல்லா விஷயத்தையுமே பண்ணியிருக்கான். காசுனால எது வேணாலும் பண்ண முடியும்னு வேற சொல்லுவான். ஏற்கனவே இருந்தது போக இப்ப குவாபாராவாலே சண்டை போட முடியாது. இப்ப ஹியே மாஸ்க்டு வாரியரும் அதுக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க. நீங்க என்னதான் பண்றீங்கன்னு கமெண்டேட்டர் கிட்ட நம்ம உராமிஷி போய் கேட்கும் போது நம்ம குராமா தடுத்துருவான். வேணா, இப்போதைக்கு அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடிய நிலைமையில இல்ல, இல்லைன்னா அதை உடச்சிட்டு எப்பயோ வெளில வந்திருப்பாங்க. ஸோ நம்ம ரெண்டு பேர் தான் சண்டை போட்டு ஆகணும், நம்ம ரெண்டு பேரும் இதை பாத்துக்கிருவோம், பரவாயில்லவா, எதுனாலும் பாத்துக்கிருவோம் அப்படின்னு நம்ம குராமா சொல்லிடுவான். சரின்னு நம்ம உராமிஷி ஒத்துக்கிருவான். ஸோ ஃபர்ஸ்ட் சண்டை போட வரது யாருன்னு முடிவு பண்ணணும். அந்த பக்கம் இருந்த அந்த ஜின்னுக்கு அதுக்கு மேல போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா ரெண்டு பேர் தான் இருக்கானுங்க, இவனுங்க கூட போய் என்ன சண்டை போட்டுக்கிட்டு அப்படின்னு இந்த ஜின்னு போக ஆரம்பிச்சிருவான். இந்த ஜின்னு போனதுக்கு அப்புறம் அடுத்து யாரு வரப்போறா அப்படின்றத அவனுங்க டீமுக்குள்ள அவனுங்க யோசிச்சுக்கிட்டே இருப்பானுங்க. அப்ப இவங்க டீம்ல இருந்து ஒருத்தன் நான் வரேன்னு சொல்லுவான். ஸோ இவன் தான் பாடி பெயிண்ட் பியரர் காமா. இவனோட பேரு காமா. இவன் பாடி பெயிண்டை வச்சு சண்டை போடுறவன் அப்படின்னு சொல்லுவான். ஸோ இவன் கூட சண்டை போடுறதுக்கு நம்ம உராமிஷி இல்ல, நம்ம உராமிஷிக்கு பதிலா நம்ம குராமா வருவேன்னு சொல்லிடுவான். நம்ம குராமா என்ன சொல்லுவானா, என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் எத்தனை பேரோட சீக்ரெட்ஸை தெரிஞ்சுக்க முடியுமோ தெரிஞ்சுக்கிறேன், அதுக்கப்புறம் எல்லாமே உன் கையில தான் இருக்கு, என்னால எல்லாரையும் தோக்கடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த சண்டைக்குள்ளே இறங்கியிருப்பான். ஸோ இந்த பாடி பெயிண்ட் பியரர் காமா இருக்கான்ல, இந்த காமாவோட பவரே இந்த மாதிரியான பாடி பெயிண்ட்ஸை யூஸ் பண்றதுனா, அதாவது மேக்கப் மாதிரியான விஷயங்கள், மற்ற இந்த பாடி பெயிண்ட்ல போடுற எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இதோட பவர் எல்லாத்தையும் வெளில கொண்டு வர்றது தான் இவனோட பவரேவா. இதை தான் அவன் சொல்லுவான். இதே மாதிரி அவனும் அவன் உடம்பு ஃபுல்லா இந்த பாடி பெயிண்டை பூசிக்கிடுவான். பூசின உடனே அவனோட ஸ்பிரிச்சுவல் பவர் எக்கச்சக்கமா ரைஸ் ஆயிடும். அவன் ஃபுல் பவரை ரைஸ் பண்ணிட்டு வேக வேகமா நம்ம குராமாவை தாக்க ஆரம்பிச்சிருவான். நம்ம குராமாவும் அவனால முடிஞ்ச அளவுக்கு எல்லா அட்டாக்ஸையுமே ஜஸ்ட் மிஸ்ல டாச் பண்ணிக்கிட்டே இருப்பான். எந்த அட்டாக்லயும் நம்ம குராமா மாட்டிக்கவே மாட்டான். அவனை ஒரு தூரத்துல வச்சு ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம குராமா நினைப்பான். நம்ம குராமா கிட்ட இருக்கிற ஒரே ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, ஆப்போனண்ட்டு எப்படி எப்படியெல்லாம் சண்டை போடுவாங்க, ஆப்போனண்ட்டு எந்தெந்த மாதிரியான சீக்ரெட் டெக்னிக்ஸ்லாம் யூஸ் பண்ண போறாங்க அப்படின்றது தெரியறதுக்கு முன்னாடி நம்ம குராமா ஃபுல் பவர்ல சண்டையே போட மாட்டான். இதுதான் நம்ம குராமா கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட பழக்கம். அப்ப ஒரு அட்டாக்ல நம்ம குராமா ஜஸ்ட் மிஸ்ல அவனோட பேலன்ஸ் மிஸ் ஆயிடும். அப்படி மிஸ் ஆகும்போது இந்த காமா ஒரு வித்தியாசமான ஒரு பேட்டர்னை நம்ம குராமாவோட காலில் வரைஞ்சிருவான். இப்பதான் சிக்கலே ஆரம்பிக்குது. நம்ம காமா வரைஞ்ச அந்த பேட்டர்னால நம்ம குராமாவால அவனோட காலை அசைக்கவே முடியல. அதுவும் சும்மா நவுத்துறதே ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இதுதான் இந்த பாடி பெயிண்டோட உண்மையான பவர் அப்படின்னு இந்த காமா சொல்லுவான். இனிமேல் உன்னால என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது, என்னோட பாடி பெயிண்ட் ஆஃப் டெத்து உனக்கு உண்மையான டெத்தை உடனே கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவான். ஆடியன்ஸ் எல்லாருமே இவனுக்காக சேர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பாடி பெயிண்ட் யூசர் காமாவோட உண்மையான பவரே அவன் எந்த அளவுக்கு இந்த பாடி பெயிண்டை யூஸ் பண்றான் அப்படின்றதுல தான் இருக்கான். அதை அவன் எந்த மாதிரி வேணாலும் யூஸ் பண்ண முடியும். அவனோட பவரை ரைஸ் பண்ணவும் சரி, மற்றவங்களோட பவரை குறைக்கவும் சரி, எது வேணாலும் அவனால பண்ண முடியும். ஸோ இந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான யூசர் தான் இவன். இப்ப இவனும் அடுத்தடுத்து சண்டை போட ஆரம்பிச்சு நம்ம குராமா மேல ஒரு பேட்டர்ன் இல்ல, இப்ப 2-3 இடத்துல பேட்டர்ன் வரைஞ்சிருவான். வரைஞ்சு நம்ம குராமாவுக்கு மிச்சம் இருக்கிற 2 கை இன்னொரு ஒரு காலு, இது மூணுத்துலயே அந்த பேட்டர்னை வரைஞ்சிருவான். இது பேரு தான் கொக்குஜோ நோ ஷோ. இதுதான் இந்த டெக்னிக்கு. இப்ப நம்ம குராமாவால அவன் சட்டையை கூட கழட்டி போட முடியாது. சட்டையை கழட்டி போட்டா இதுல இருந்து தப்பிச்சிடலாம் நினைக்கலாம். ஆனா அவனோட கையில எந்த அளவுக்கு வெயிட் இருக்கும்னா ஒரு 200 கிலோ அயன் பாலை அவன் கையிலையும் கால்லையும் கட்டின மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிறப்ப அவன் அதை அந்த கையை வச்சு சட்டையை கழட்டி அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஸோ இனிமேல் நான் எத்தனை அடி அடிச்சாலும் நீ வாங்கிக்க தான் போற, அவ்வளோ அடியெல்லாம் தேவையில்ல, இந்த ஒரே அடியில உன்னை நான் காலி பண்றேன் பாரு அப்படின்னு இந்த காமா அங்கிருந்து அடிக்கிறதுக்காக வருவான். இப்ப நம்ம குராமா எதுவுமே பண்ண மாட்டான். நின்னுக்கிட்டே இருக்கிறவன் அவன் பக்கத்துல வந்தோடனே திரும்புவான். திரும்பின வேகத்துல அவனோட கை காலு அவனோட உடம்பு எல்லா இடத்துலயும் அப்படியே வெட்ட ஆரம்பிச்சிரும். ஏதோ ஒண்ணு வந்து என்னடா இது வெட்டுதுன்னு பார்த்தா நம்ம குராமாவோட முடிதான் ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கும். அப்ப எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரிய வரும் இவன் உடம்புல அத்தனை கீறல் இருக்கும், அதுல இருந்து ரத்தம் ஊத்திக்கிட்டே இருக்கும். நம்ம குராமா அவனோட ரோஸ் விப்ப அவனோட முடியை வச்சே கண்ட்ரோல் பண்ணியிருப்பான். என் கையை காலை நீ கட்டி போட்டுட்டா என்னை தோக்கடிச்சிட முடியும்னு நினைச்சியா? என்னோட முடி கூட எனக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், என்னால் எப்படி வேணாலும் சண்டை போட முடியும். இப்ப கூட சொல்றேன், என் கையை காலே என்கிட்ட இல்லைனாலும் கூட உன்னால என்னை தோக்கடிக்க முடியாதுன்னு சொல்லுவான். இப்ப இவனுக்கு எல்லா இடத்துல இருந்தும் ரத்தம் வருது. இவன் இந்த டெக்னிக்கை சீல் பண்றதை விட்டுட்டு அவன் உடம்ப ஹீல் பண்றதை தான் பார்க்கணும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பா இவன் செத்துருவான். ஆனாலும் அவன் அதை விடாம சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான். அவனோட ரத்தம் எல்லாம் நம்ம குராமாவோட ட்ரெஸ் மேல தெளிக்க ஆரம்பிச்சிரும். நம்ம குராமா எல்லாத்தையும் நிறுத்து நிறுத்துன்னு சொல்லும் போதும் கூட இவன் நிறுத்தாம ஏதோ ஒரு பேட்டர்னை நம்ம குராமாவோட உடம்புல இப்ப வரைஞ்சிருப்பான். நம்ம குராமா இதை கவனிச்சிருக்கவே மாட்டான். அதுக்கப்புறம் அவனும் கீழே விழுந்துருவான் எக்ஸசிவ் பிளட் லாஸ்னால. 10 கவுண்ட் முடிஞ்சும் கூட இந்த காமாவால எந்திரிக்க முடியாது. அதனால இந்த காமா தோத்ததா சொல்லிடுவாங்க. ஆனா இந்த காமா கண்ணை முழிச்சு இவனை பார்த்து சிரிப்பான். சிரிச்சுக்கிட்டே, நீ உண்மையான ஷினோபினா என்ன அர்த்தம்னே தெரிஞ்சுக்காம இருக்க, என்னோட பிரஷ்ஷையே தான் நீ பார்த்துக்கிட்டு இருந்த, அதனால என் கையில இருந்த ரத்தத்தை மறந்துட்ட, இப்ப உன் மேல பாரு அப்படின்னு சொல்லுவான். ஸோ இது கர்ஸ் ஆஃப் கண்டைன்மெண்ட், நெம்பக்கு ஃபூஜு நோ ஷோ. இந்த ஒரு கர்ஸ் ஆஃப் கண்டைன்மெண்ட் மூலமா நம்ம குராமாவோட ஸ்பிரிச்சுவல் பவரை பாட்டில் பண்ணிடுவான். அதாவது ஒரு பாட்டிலுக்குள்ள போட்டு அடைச்சு வச்ச மாதிரி. நம்ம குராமாவால கொஞ்ச நேரத்துக்கு அவனோட ஸ்பிரிச்சுவல் பவரை யூஸே பண்ண முடியாது. இவன் கொஞ்ச நேரத்துல செத்துருவான். ஆனா இவன் செத்ததுக்கு அப்புறமும் கூட கொஞ்ச நேரத்துக்கு இந்த கர்ஸ் ஆஃப் கண்டைன்மெண்ட் இருந்துகிட்டே இருக்குமா. சோ அதனால இந்த குராமாவை தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் தோக்கடிச்சிருவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட அவன் செத்து போயிருப்பான். சோ இதுதான் உண்மையான ஷினோபியோட வழி அப்படின்னு வேற அவன் நம்புவான். இதை சொல்லிட்டும் செத்து போயிட்டான். இப்ப நம்ம குராமாவால கொஞ்ச நேரத்துக்கு அவனோட ஃபுல் பவர்ல சண்டை போட முடியாது. ஆனா அடுத்த சண்டை போட வேண்டிய ஆப்பனண்ட் உள்ள களத்துல இறங்கிட்டான். இவனோட பேரு டோயா. இவன் ஒரு ஐஸ் யூசரா. இவன் தன்னோட ஃப்ரெண்டோட சாவு அப்படி சும்மா போறதுக்கு நான் விடமாட்டேன், என்னன்னாலும் உன்னை தோக்கடிச்சே தீருவேன் அப்படின்னு ஒரு முடிவோட தான் களத்துல இறங்கியிருக்கான். நம்ம குராமா என்ன பண்ண போறான்? நம்ம ஹியவும் மாஸ்கடு வாரியராலையும் அந்த பெரிஃபரல் ரேமை உடைக்க முடியாது. நம்ம குவாபாராவாலையும் எந்திரிச்சு வந்து சண்டை போட முடியாது. நம்ம குராமாவும் தோத்து போயிட்டானா நம்ம உராமிஷி தனியா இருப்பான். நம்ம உராமிஷியால மிச்சம் இருக்கிற 4 பேரையும் சமாளிக்க முடியுமா? என்ன நடக்க போகுதுன்றத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா காய்ஸ், அரிகத்தோ கசாய்மஸ்.